Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கொடநாடு பங்களாவில் கடந்த 2017ஆம் ஆண்டு அரங்கேறிய கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரணை செய்தும் வருகின்றனர். இந்த வழக்கில் ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகன் சுதாகரனிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்திய நிலையில் அடுத்த கட்டமாக எடப்பாடி பழனிசாமியிடம் விசாரணை நடத்தவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான ஜெயலலிதாவிற்கு நீலகிரி மாவட்டம் கொடநாட்டில் சொந்தமான தேயிலை தோட்டம் பங்களா உள்ளது. ஆட்சியில் இருக்கும் பொழுதும் சரி, எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கும் போதும் சரி, இங்குதான் அவர் ஓய்வெடுப்பார். இதனால் அதிமுக தலைவர்களும் அடிக்கடி முகாமிடும் இடமாகவே கொடநாடு பங்களா இருந்து வந்தது. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அந்த பங்களா யாரும் பயன்படுத்தாமலேயே இருந்து வந்தது. இந்த சூழலில்தான் கடந்த 2017ஆம் ஆண்டு அந்த பங்களாவில் அடுத்தடுத்து கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் நடந்தன. இதில் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநரான கனகராஜ் உள்ளிட்டோர் ஈடுபட்டதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் இந்த கொள்ளை சம்பவம் நடந்த சில நாட்களிலேயே கனகராஜ் திடீரென்று சாலை விபத்தில் உயிரிழந்தார். மேலும் கொடநாடு பங்களா சிசிடிவி ஆபரேட்டர் தினேஷும் தமது வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுபோல அடுத்தடுத்து கொடநாடு பங்களாவில் நடந்த சம்பவங்கள் பலருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் 10 பேரை போலீசார் கைது செய்திருந்தனர். அவர்களுக்கு பின்பு ஜாமீனும் கிடைத்துவிட்டது. இதற்கிடையே இந்த வழக்கு இப்போது உதகமண்டல நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. வழக்கு சிபிசிஐடி போலீசாரிடம் மாற்றப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் 500க்கும் மேற்பட்ட சாட்சிகளிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்று வருகிறார்கள். மேலும் 250க்கும் மேற்பட்டோருக்கு சம்மன் அனுப்பி விசாரித்து உள்ளனர். இதற்கிடையே கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தனர். வளர்ப்பு மகனாக தத்தெடுத்த இந்த சுதாகரன் திருமணத்தை தான் நாட்டையே திரும்பி பார்க்கும் வகையில் ஜெயலலிதா நடத்தியிருந்தார். அதைத் தொடர்ந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிப்பு வழக்கிலும் சிக்கியிருந்தார். அது தனி கதை. அந்த சுதாகரனிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் சம்மனும் அனுப்பியிருக்கின்றனர். அதைத் தொடர்ந்து வியாழக்கிழமை அவர் போலீஸ் விசாரணைக்கு ஆஜரானார். அவரிடம் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சிபிசிஐடி போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு தனக்கு தெரிந்த பதிலை அளித்ததாக சுதாகரன் தெரிவித்தார். அதே நேரம் தன்னை மீண்டும் விசாரணைக்கு வர சொல்லவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
இதற்கிடையே விசாரணை குறித்து அடுத்த கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக விசாரிக்க சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கொடநாடு கொலை கொள்ளை சம்பவம் நடந்தபோது முதல்வராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. இந்த சூழலில்தான் கொடநாடு விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் எடப்பாடி பழனிசாமிக்கு சம்மன் அனுப்பி விசாரிக்கவும் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.